அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தலைப்பு துவா, அல்லாஹுவுடன் பேசும் அழகான வழி. துவா என்றால் என்ன? துவா என்றால் அல்லாஹுவிடம் நாம் கேட்பது, நம் உள்ளத்தை அல்லாஹுவிடம் திறந்து பேசுவது. நமக்கு சந்தோஷம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் பயம் வந்தாலும் குழப்பம் வந்தாலும் அல்லாஹுவிடம் பேசலாம். அதுதான் துவா. குர்ஆன் துவா பற்றி என்ன சொல்கிறது என்றால், குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிப்பேன். இதன் அர்த்தம் என்ன? அல்லாஹ் நம்மிடமிருந்து துவாவை எதிர்பார்க்கிறார். நாம் கேட்பதை கொடுக்கும் மனமுடையவனாக அல்லாஹு இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா வாழ்க்கை. நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய விஷயத்திற்கும் துவா செய்வார்கள். செருப்பு போடுவதற்கும் துவா, பயணம் செல்லும் போதும் துவா, தூங்குவதற்கு முன்பும் துவா, சாப்பிடும் முன்பும் துவா. அதாவது முழு வாழ்க்கையும் துவாவாக இருந்தது. துவா ஏன் உடனே ஏற்கப்படவில்லை? பல பேர் கேட்பார்கள், நான் துவா செய்கிறேன், ஆனால் நடக்கலையே. இஸ்லாம் இதற்கு அழகான பதில் சொல்கிறது. முதலாவது, அல்லாஹு கேட்கும் துவாவை உடனே கபூலாக்குவான். இரண்டாவதாக, கொஞ்சம் காலம் கழித்து நமது துவாவை அவன் கபூலாக்குவான். மூன்றாவது, இதைவிட நல்லதை தரலாம். நான்காவது, மறுமையில் சேமித்து வைக்கலாம். அல்லாஹு எப்போதும் நன்மையே தருவான். நாம் தினசரி வாழ்க்கையில் துவா எப்படி, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை துவா எப்படி யூஸ் ஆகுங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் குழந்தைகள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். குழந்தைகள் தேர்வுக்கு முன் துவா செய்யுங்கள். அம்மா அப்பா பிள்ளைகளுக்காக துவா செய்யுங்கள். வேலை செய்பவர்கள் வேலை நல்லா நடக்க துவா செய்யுங்கள். அடுத்தது, நோய் வந்தால் மருந்து கூடவே துவாவும் சேர்த்து செய்யுங்கள். முழு நம்பிக்கையோடு செய்யுங்கள், அந்த நோய் குணமடையும். துவா செய்ய பணம் வேண்டாம், மொழி வேண்டாம், இடம் வேண்டாம், உள்ளம் போதும். அல்லாஹ் நம்மை விட நம்மை அதிகம் நேசிக்கிறான். ஸோ இதிலிருந்து என்ன தெரியுது சகோதர சகோதரிகளே? இன்றிலிருந்து நாம் கவலைப்பட்டால் துவா, சந்தோஷப்பட்டால் துவா என்று வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் இன்னொரு தலைப்புடன் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.